கேரள மாநிலம் திருச்சூரில் அடர் வனத்தை விட்டு வெளிவந்த காட்டு யானை ஒன்று மக்கள் குடியிருப்புக்குள் புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
கேரளாவில் திருச்சூர் மாவட்டம் அதிரப்பள்ளி வனப்பகுதியில் ஏராளமான காட்டு யானைகள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் அடர்வனத்திலிருந்து வெளியேறிய காட்டு யானை ஒன்று வெட்டிலப்பாலை கிராமத்திற்குள் நுழைந்தது. சாலைகளில் அங்கும் இங்குமாக யானை வலம் வந்ததால் மக்கள் அலறியடித்து ஓடினர். இதனால் வெற்றிலப்பாறை பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ആ അവിടെ പിന്നിലാളുണ്ട്.
ആ അതാണ്, അവന് പിന്നെ പോവാനൊരു വഴി വേണ്ടേ?
ആ ആ ആ. കുട്ടൂസ് അവിടെ കുട്ടൂസ് അവിടെ.
വഴി പോവല്ലേ, നേരെ വഴികൂടെ.
കുട്ടൂസ് എന്റെ മാതാവേ, പൊക്കണ്ട്. കുലിങ്കൊല്ലി പറഞ്ഞെങ്കി അയ്യോ.
பின்னர் அங்குள்ள வீடு ஒன்றின் தோட்டத்தில் நுழைந்த யானை தென்னை மரங்களை கீழே தள்ளி ஆக்ரோஷமாக பிளிறியபடி இருந்தது. இதுகுறித்து பொதுமக்களின் புகாரை அடுத்து விரைந்து வந்த வனத்துறையினர் யானையை காட்டுக்குள் விரட்ட தீவிர நடவடிக்கை மேற்கொண்டனர். சுமார் ஒரு மணி நேர முயற்சிக்கு பிறகு காட்டு யானை அடர்வன பகுதிக்குள் விரட்டியடிக்கப்பட்டது. இதனால் வெற்றிலப்பாறை பகுதி மக்கள் நிம்மதியடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.